செய்யும் தொழிலே தெய்வம். இது ஒரு பழைய பொன்மொழி. இது எதுக்கு இன்னைக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சமீபத்துல ஒரு ரெண்டு செய்திகள் படிச்சேன். அந்த ரெண்டு செய்தி தான் இப்படி ஒரு தலைப்பை கொடுக்கணும் அப்படின்னு என்னை தூண்டியது. ஒரு செய்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு செய்தி, இன்னொரு செய்தி ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி உள்ள ஒரு செய்தி. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு செய்தியை சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் முப்பதாம் தேதி அமெரிக்கால டெக்சாஸ் அப்படிங்கிற மாகாணத்துல ஒரு தனியார் நிறுவனத்துல ஒரு லேடி வேலைக்கு சேர்ந்தவங்க ஓய்வு பெறுகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஜூன் முப்பதாம் தேதி ஓய்வு பெறுறாங்க, ரிட்டையர்ட் ஆகுறாங்க, ஓய்வு பெறுறாங்க. ரிட்டையர்லாம் கிடையாது இல்ல தனியார் நிறுவனத்துல. ஓய்வு பெற்று ஓய்வு பெற்று வெளியே வர்றாங்க. இதெல்லாம் ஒரு நியூஸா? வேலைக்குன்னு போனவங்க ஓய்வு பெறத்தானே செய்வாங்க. இப்ப உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஒரு தனியார் நிறுவனத்துல வேலைக்கு போன ஒருத்தங்க எத்தனை வருஷம் வேலை பார்க்க முடியும், எத்தனை வயசு வரைக்கும் வேலை பார்க்க முடியும்? ஒரு குத்து மதிப்பா சொல்லுங்களேன். ஒரு தனியார் ஐயா சொல்றாங்க அறுபது வயசு வரைக்கும் வேலை பார்க்கலாம். அப்ப எத்தனை வருஷம் வேலை பார்த்திருப்பாங்க? இருபது வருஷம். இருபது வயசுல உள்ள போயிருந்தாங்கன்னா நாற்பது வருஷம் வேலை பார்ப்பாங்க. வேற யாராவது சொல்லலாமா? ஒரு தனியார் நிறுவனத்துல வேலைக்கு போனவங்க எத்தனை வருடம் வேலை பார்க்க முடியும், எத்தனை வயது வரைக்கும் வேலை பார்க்க முடியும்? இவங்க சொல்லிட்டாங்க அறுபது வயசு வரைக்கும் வேலை பார்க்கலாம், நாற்பது வருடங்கள் வேலை பார்க்கலாம். இதுல ஏதாவது மாற்று கருத்து யாருக்காவது இருக்கா? இல்ல. இதுதானே நம்மளால முடியுது. ஒரு மனிதனால் ஆகக்கூடியது அறுபது வயசு தான். அதனாலதான் கவர்மெண்ட்லயே இந்த வயசு வரைக்கும் நீ வேலை பார்த்தா போதும், நீ வீட்டை பார்க்க போன்னு நம்மளுக்கு ஓய்வு கொடுத்து அனுப்பிடுறாங்க. ஆனா அந்த தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்த அந்த அந்த பெண்ணுடைய பேர் மெல்பா மெபென். அவங்க எத்தனை வருஷம் வேலை பார்த்தாங்க தெரியுமா? எழுபத்தி நாலு வருஷம் வேலை பார்த்தாங்க. எத்தனை வயசு வரைக்கும் தெரியுமா? தொண்ணூறு வயசு வரைக்கும் வேலை பார்த்தாங்க. அவங்க ஓய்வு பெறும்போது அவங்களுக்கு வயது தொண்ணூறு. பதினாறு வயதுல ஒரு ஷாப்பிங் மால்ல ஒரு லிப்ட் ஆபரேட்டரா அந்த லேடி வேலைக்கு சேர்ந்திருக்கிறாங்க. எழுபத்தி நாலு வருடம் ஒவ்வொரு துறையா முன்னேறி முன்னேறி அந்த நிறுவனத்தின் மிகப்பெரிய பொறுப்பு வரைக்கும் வந்து எழுபத்தி நாலு வருடம் வேலை பார்த்து தொண்ணூறு வயதில் ஓய்வு பெற்று வீட்டுக்கு வந்திருக்கிறார். இது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. இன்னும் பெரிய அதிசயம் என்ன தெரியுமா? இந்த எழுபத்தி நாலு வருடங்களில் ஒரு நாள் கூட அவங்க விடுமுறையை எடுக்கவில்லை. பதட்டமா இருக்குல்ல, என்னடா பொங்கல் லீவு எப்படா வரும்னு இப்பதான் நம்ம கேலண்டர் எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். ஒரு அம்மா அமெரிக்கால உட்காந்துட்டு லீவே எடுக்காம தொண்ணூறு வயசு வரைக்கும் வேலை பார்த்துருக்குன்னா என்ன அர்த்தம்? செய்யும் தொழிலே தெய்வம். இன்னைக்கும் அப்படி அமெரிக்காவிலே இருக்கிறார்கள். ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொன்னேன் இல்லையா? ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம், நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு ஆசிரியர் ஒரு மாணவருக்கு எத்தனை வருஷம் பாடம் எடுக்க முடியும்? ஒரே ஒரு மாணவருக்கு ஒரு ஆசிரியர் ஒரே மாணவருக்கு எத்தனை வருஷங்க பாடம் சொல்லிக் கொடுக்க முடியும்? பதினாறு வருஷம் அம்மா, ஃபோர்டீன் இயர்ஸ், பதினாலு வருஷம். ஏன்னா அவன் எல்கேஜில இருந்துன்னு வச்சா கூட டுவெல்த் முடிகிற வரைக்கும் பதினான்கு வருடங்கள் ஒரு ஆசிரியர் ஒரே மாணவனுக்கு அதே வகுப்பு ஆசிரியையா இருந்தா பாடம் எடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு ஆசிரியை தன் ஒரே ஒரு மாணவிக்கு நாற்பத்தி ஒன்பது வருடங்கள் பாடம் நடத்தி இருக்கிறார். தன் வாழ்க்கையின் கடைசி நாள் வரைக்கும் பாடம் எடுத்திருக்காங்க. அந்த ஆசிரியைக்கு பெயர் ஆனி சல்லிவன். அந்த மாணவிக்கு பெயர் ஹெலன் கெல்லர். காது கேட்காத, வாய் பேச முடியாத, கண் பார்வை திறன் இல்லாத ஒரு மாணவி, ஏழு வயது குழந்தை இந்த ஆசிரியையிடம் ஒப்படைக்கப்படுகிறார். அப்ப இந்த ஆசிரியைக்கு ஒரு இருபது இருபத்தோரு வயது, ஒண்ணுமே இல்லை. நீங்க எப்படி அந்த பொண்ணுக்கு பாடம் சொல்லி தருவீங்க? வாட்டர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி கொடுக்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த குழந்தையோடைய கையை தன்னுடைய தொண்டை குழியில் வைத்து வாட்டர் டபிள்யூ டபிள்யூ டபிள்யூன்னு முத அந்த வார்த்தையை உணர வைப்பாங்க, அந்த எழுத்தை. அப்புறம் கையில அந்த டபிள்யூவை எழுதி எழுதி காமிப்பாங்க. அப்புறம் வாட்டர்னா என்னங்கிறத குழாயை திறந்து அந்த தண்ணியை கையில பிடிச்சு காமிப்பாங்க. இப்படி ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையா அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுத்து ஆறு மாசத்துல ஐநூத்தி ஐம்பது வார்த்தைகள் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இந்த நாற்பத்தி ஒன்பது வருஷம் அவங்க கத்து கொடுத்தாங்கல்ல, அந்த கண் பார்வையற்ற, காது கேட்காத, வாய் பேச முடியாத அந்த ஹெலன் கெல்லர் என்ன கத்துக்கிட்டாங்க தெரியுமா? நாற்பத்தி எட்டு நாடுகளுக்கு சென்று சொற்பொழிவு ஆற்றினார், பனிரெண்டு புத்தகங்கள் எழுதினார், ஐந்து மொழிகளை கற்றுக்கொண்டார். இது எல்லாம் யாரால் சாத்தியம்? ஒரே ஒரு ஆசிரியையால் சாத்தியம். அப்ப தான் செய்கிற ஒரு வேலையை, தான் செய்கிற ஒரு தொழிலை தெய்வத்தை தாண்டி அவர்கள் நினைத்திருந்தால் தானே இந்த அளவுக்கு சாத்தியப்படுத்தி இருக்க முடியும். உண்மையா இல்லையா? இன்னைக்கு நம்ம தலைமுறை பிள்ளைகள்கிட்ட கேட்கிறோம். முத நாள் பார்க்கும் போது சொல்றான், ஒரு பெரிய கம்பெனி பேரை சொல்லி அங்க வேலைக்கு சேர்ந்துட்டேன்றான். ஒரு நாலு மாசம் கழிச்சு அவனை பார்க்கும்போது என்னடான்னா வெளியில வந்துட்டேன். ஏன் செட் ஆகல? என்னது செட் ஆகல? வேலை செட் ஆகல. ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தா எட்டு கம்பெனி மாறி இருக்கலாம். ஏன் செட் ஆகல? எது செட் ஆகல? அர்ப்பணிப்பு உணர்வு என்பது இன்றைக்கு நம் பிள்ளைகளிடம் நிறைய குறைந்து கொண்டு வருகிறது என்பதுதான் இதற்கு அர்த்தம். ஒரு இடத்துக்கு போனோம்னா அதை உணர்வு பூர்வமாக அந்த வேலையை, அது என்ன வேலையாகவும் இருக்கட்டும், அது என்ன தொழிலாகவும் இருக்கட்டும், அதை உணர்வு பூர்வமாக செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இன்றைக்கு குறைந்து கொண்டே வருகிறது. அந்த குழந்தைகளுக்கு தான் இந்த சொற்பொழிவு. நான் எங்க கரிசல் பூமியிலிருந்து வரேன்னு சொன்னேன் இல்லையா? எங்க கரிசல் பூமியின் எழுத்தாளர் கு அழகிரிசாமின்னு ஒரு அற்புதமான எழுத்தாளர். வாய்ப்பு கிடைக்கும் போது அவருடைய கதையெல்லாம் படிங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எங்க தெற்கத்தி பக்கத்தின் உள்ள நிறைய விஷயங்களை நீங்க அதுல கற்றுக்கொள்ள முடியும். அவர் குமாரசாமி குமாரபுரம் ஸ்டேஷன் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கிறார். குமாரபுரம் ஸ்டேஷன். நீங்க கோவில்பட்டின்னு ஒரு ஊர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கள்ள முட்டாய்க்கெல்லாம் ஃபேமஸ். எங்க ஊர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராஜபாளையம். ராஜபாளையம் எதுக்கு ஃபேமஸ்?
ஆ, எனக்கு ஃபேமஸ்ன்னு சொல்லாதீங்க, என்ன நாய்க்கு தான் ஃபேமஸ், நாய்க்கும் ஃபேமஸ் எனக்கும் ஃபேமஸ், சரியா? ஆ, நம்மால் ரெண்டு பேர் இருக்காங்கப்பா. இந்த கோவில்பட்டிக்கு பக்கத்துல ஒரு ஏழு கிலோமீட்டர், ஒரு ஏழு மைல் தொலைவுல குமாரபுரம் ஸ்டேஷன் ஒரு ஸ்டேஷன். எந்த காலத்திலயோ வெள்ளக்காரங்க காலத்துல கட்டப்பட்ட, ஏதோ ஒரு காரணத்துக்காக கட்டப்பட்ட ஒரு ஸ்டேஷன். கதை குமாரபுரம் ஸ்டேஷனுங்கிறது ஒரு கதை. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஷனுக்கு எப்பயாவது மனுஷங்க வந்து இறங்குவாங்க, இல்லைன்னா அது பாட்டுக்கு ஒரு நிமிஷம் நிற்கும், போயிட்டே இருக்கும். அப்படி ஒரு அத்துவான காடு உள்ள ஒரு ஸ்டேஷன். அந்த ஸ்டேஷனுக்கு புதுசா ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் வர்றார். அவரை பார்க்கறதுக்கு கோவில்பட்டியில இருந்து அவருடைய நண்பர் ஒருத்தர் வர்றார். சின்ன வயசுல அவங்க ஒன்னா படிச்சவங்க, ரொம்ப அன்பா இருந்தவங்க. இவர் இன்வைட் பண்ணியிருக்கிறாருன்னு அவர் வர்றார். இவருக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் லீவ் கிடைக்குது. இந்த ஸ்டேஷனுக்கு வந்து தன் நண்பருடைய வீட்டுல தங்கி சாப்பிட்டுட்டு இவர் கூடயே ஸ்டேஷனுக்கு வந்துருவார். ரொம்ப அழகா நிறைய பூக்கள் எல்லாம் உதிர்ந்து கிடக்கிற ஒரு அழகான ஸ்டேஷன். அதனால அங்க உள்ள பெஞ்சில் உட்காந்து இவர் கொண்டு வந்த புத்தகங்கள் எல்லாம் வாசித்துட்டு இருப்பாரு. ரொம்ப நல்ல மனிதர், வாசிக்கக்கூடிய ஒரு பழக்கம் உள்ள ஒரு நல்ல மனிதர், சுப்புராமையர் அப்படின்னு அவருக்கு பேர். அவர் தோற்றமே ரொம்ப அழகா இருக்கு, கம்பீரமா அங்கவஸ்திரம் ஒரு கோட்லாம் போட்டு கையில புத்தகம்லாம் வச்சு பாக்குறதுக்கே ரொம்ப ஜோரா இருக்கிறார். ரெண்டு மூணு நாள் அங்க உட்காந்து பழைய கதைகளை எல்லாம் நண்பர்கள் பேசி தீர்த்து இன்னைக்கு நான் கிளம்புறேன்டான்னு கிளம்புறார். காலையில அந்த ஸ்டேஷன்ல உட்கார்ந்து இருக்கிறார். கிளம்பி அவர் ஊர் கோவில்பட்டிக்கு போறதுக்கு தூரத்துல இருந்து ஒரு வயதான பெரியவரும் நாலு சின்ன பசங்களும் குடு குடு குடுகுடுன்னு ஓடி வர்றாங்க. என்னன்னு பார்த்தா அந்த கிராமத்துக்காரங்க ட்ரெயின் என்னமோ வந்தா விட்டுட்டு போயிருங்கிற மாதிரி ஓடி வர்றாங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. நாலு பசங்களை கூட்டிட்டு அந்த பெரியவர் வர்றார். வந்து ட்ரெயின் இன்னும் வரல இல்ல, ட்ரெயின் இன்னும் போகல இல்ல, ஏங்க இன்னும் டைமே ஆகல இல்லைங்க, உட்காருங்க உட்காருங்க நிதானமா இருங்கன்னு அவர் வந்து உட்காந்துட்டு சொல்றாரு, இந்த நாலு பசங்களையும் பெரிய பள்ளிக்கூடத்துல போய் சேர்க்கணும். எங்க ஊர் சின்ன பள்ளிக்கூடத்துல அவங்க படிச்சு முடிச்சுட்டாங்க, ஆறாவது வரைக்கும் முடிச்சுட்டாங்க. இந்த பிள்ளைகளை கொண்டு போய் அங்க சேர்த்துட்டா எனக்கு ரொம்ப நிம்மதி அப்படின்னு அந்த பெரியவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். இவரை ஆச்சரியமா பாக்குறாங்க. இவருடைய அந்த தோரணையும் இவருடைய கம்பீரமான தோற்றத்தையும் ரொம்ப ஆச்சரியமா அந்த பிள்ளைகள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப ட்ரெயின் வந்துருச்சு, எல்லாம் அடிச்சு புடிச்சு ஏறி ஒரே கம்பார்ட்மெண்ட்ல உட்காந்துடுறாங்க. இந்த பெரியவர் ஜன்னல் கிட்ட உட்காந்து ஒரு புத்தகத்தை எடுத்து திரும்பவும் வாசிக்க ஆரம்பிக்கிறார். இந்த பசங்கள்லாம் நெருக்கடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அந்த பெரியவர் எதுக்கு உட்கார்றார்? ஏற்கனவே அந்த ட்ரெயின்ல திருநெல்வேலியில இருந்து மதுரைக்கு போற ஒரு கணவன் மனைவி வர்றாங்க. பார்த்தாலே தெரியுது ஒரு பெரிய சேட்டு மாதிரி இருக்கிறாரு. அவங்க மனைவி நல்லா ஆடம்பரமா இருக்கிறாங்க. அந்த சேட்டு கேட்கிறாரு அவர்கிட்ட, என்ன பெரியவரே பிள்ளைகள் எல்லாம் கூட்டி எங்க போறீங்கன்னு. பெரிய பள்ளிக்கூடத்துக்கு தான். பெரிய பள்ளிக்கூடம்னா ஏழாவது படிக்க போறாங்க, இங்க ஆறாவது வரைக்கும் தான் இருக்கு, முடிச்சுட்டாங்க, நாலு பேரையும் அங்க கொண்டு போய் சேர்க்க போறேன். நல்லா படிப்பாங்களா? ஆஹ் அதெல்லாம் நல்லா படிப்பாங்க, அங்கெல்லாம் பரீட்சை வச்சுதான் எடுப்பாங்க தெரியுமில, கிராம பசங்க இங்கிலீஷ்ல எல்லாம் ஃபெயில் ஆயிட்டா சேர்க்க மாட்டாங்க, கணக்குல ஒரு மார்க் இருந்தாலும் விட்டாலும் சேர்க்க மாட்டாங்க. இல்ல இல்ல இங்க படிச்சிருவாங்க, ஏற்கனவே இங்க ஹெட் மாஸ்டரா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர் வேற ஊருக்கு போயிட்டாரு, இந்த பிள்ளைங்க இங்க பரீட்சைக்கு போறாங்கன்ன உடனே அவரு கடிதத்துல என்னென்ன கொஸ்டின்லாம் வரும், எப்படி எப்படி எல்லாம் கேட்பாங்கன்னு ஒரு கடிதம் அனுப்பி இருக்கிறாரு. அதை அந்த பிள்ளைங்க படிச்சிருக்கிறாங்க, தயாரா தான் இருக்காங்க, கையில பேப்பர்லாம் வச்சிருக்காங்க அந்த பசங்க, ஒரு பென்சில்லாம் சீவி சட்டப்பையில வச்சிருக்கிறாங்க, தயாரா இருக்கிறாங்க. அந்த சேட்டு ஒண்ணு ரெண்டு கேள்வி கேட்கிறாரு, இந்த பசங்க ஆர்வமா பதில் சொல்றாங்க. இப்ப அந்த சேட்டு சொல்றாரு மனைவி கிட்டே, எடுத்து பலகாரம்லாம் பிள்ளைகளுக்கு கொடு. உடனே அந்த அம்மா வச்சிருக்கிற ஒரு பாத்திரத்துல இருந்து எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்குறாங்க, கூஜால இருந்து காஃபி எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த பெரியவர் கேட்கிறாரு, அப்புறம் உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க, உங்க குடும்பம் என்ன? நான் திருநெல்வேலியில பெரிய ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். பிள்ளைங்க பிள்ளைங்கன்னா என்ன, அங்க வந்து சாப்பிட்ற எல்லாருமே என் பிள்ளைங்க தான். அங்க பக்கத்துல ஒரு காலேஜ் இருக்கு, எல்லா பசங்களும் அங்கதான் சாப்பிடுவாங்க. இல்ல இல்ல உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்டேன் அப்படிம்பாரு. அதைத்தாயா சொல்றேன், எனக்கு பிள்ளைகள் இல்ல, எங்க ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்ற பிள்ளைகள்ல எங்க பிள்ளைகள் தான், இல்லாத பிள்ளைகள்கிட்ட காசு வாங்க மாட்டேன். ஒரு சில கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு நானே ஃபீஸ் கட்டிடுவேன், இருந்துட்டு போட்டுமே. ஆஹ் இந்த பிள்ளைகளை வேணா படிச்சு முடிச்சுட்டு அங்க வாங்கடா காலேஜ் படிக்கும் போது உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன், கஷ்டப்பட்டீங்கன்னா நானே ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்வார். அந்த பெரியவர் சொல்வாரு, கரெக்டா சொன்னீங்க, இந்த நாலு பசங்கள்லயுமே ஒருத்தன் தான் என் பேரன், மீதி மூணு பேர் வேற வீட்டு பிள்ளைங்க, எப்படி என் பேரனை சேர்க்க போறேன், படிக்க விருப்பப்படுற மத்த பசங்களையும் கூட்டு போயிருவோன்னு கூட்டு வந்தேன். அந்த கடைசியா உட்கார்ந்துருக்கான் பாருங்க, அவன் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்காரன், அவங்க வீட்டுல படிக்க வைக்க வசதி இல்லை. ஆனா அந்த பையன் அழுதுகிட்டே இருந்தான். நான் தான் சொன்னேன் அவங்க தாத்தாட்ட, என் பேரனுக்கு ஃபீஸ் கட்டுறேன்ல, உங்க பேரனையும் என் பேரனா நினைச்சு நானே ஃபீஸ் கட்டிடுறேன், அந்த பையலும் வரட்டும்னு கூட்டு வந்துட்டேன். இப்படி பேசிக்கிட்டே போறாங்க. அந்த பெரியவர் அதை கேட்டுக்கிட்டே புக்கு வாசித்துட்டே இருக்கிறார். அவர் கையில வச்சிருக்கிற புஸ்தகத்தை ஒரு பையன் இப்படி எட்டி பார்த்து அண்ணா கரணினா டால்ஸ்டாய் அப்படின்னு வாசிக்கிறான். அவர் டால்ஸ்டாய் புக்கு வாசித்துட்டு இருக்கிறார். அவர் சிரிச்சுக்கிட்டே அந்த புக்கை மூடி கீழே வச்சிடுறாரு. இப்போ கோவில்பட்டி வந்துருச்சு, எல்லாரும் இறங்குறாங்க. இந்த பெரியவருக்கு சாரட் வண்டி வருது. அவர் அதுல ஏற போகும்போது பாக்குறாரு, இவங்கெல்லாம் எப்படி போவாங்க அப்படின்னு. இவங்க இறங்கி அப்படியே தேடி தேடி பாக்குறாங்க. அங்க ஒரு போர்ட்டரா இருக்கிறவர் வேகமா ஓடி வர்றாரு. நீங்க என்ன எடச்சேவல்ல இருந்து தானே வர்றீங்க? ஆமா, நம்ம ஊர்க்காரங்க, நான் இங்கதான் வீடு இருக்கு எனக்கு, வாங்க வீட்டுல போய் ஒரு டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டுட்டு இவங்க எங்க போனோம், பரீட்சைக்கு போனோம், பள்ளிக்கூடத்துல சேர போறாங்க, வாங்க வாங்க நானே கொண்டு போய் விட்டுறேன்ட்டு அவங்க ஊர்க்காரங்கன்னு தெரிஞ்சதுமே யாருன்னே தெரியல, அவங்க ஊர்க்காரங்கன்னு அவன் சாப்பிடுறதுக்கு அவங்க வீட்டுக்கு கூட்டு போறான். இந்த பெரிய மனுஷருக்கு ஆச்சரியமா இருக்கு, என்ன நடக்குது இந்த உலகத்துல? யாரோ தெரியாத ஒரு பையனுக்கு தான் பேரனோட ஒருத்தர் கூட்டு போறாரு, யாரோ தெரியாதவங்களுக்கு சாப்பாடு ஒருத்தர் கொடுக்குறாரு, காலேஜ் படிக்கும் போது வாங்கடா நான் தர்றேங்கிறாரு. இறங்குன உடனே அந்த ஊர்க்காரங்கன்னு தெரிஞ்ச உடனே ஒரு எளிய போர்ட்டர் எங்க வீட்டுக்கு வாங்க நான் டீ காஃபி எல்லாம் தந்து ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறேன்னு சொல்றாருன்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே போறாரு. இந்த பிள்ளைங்க பரீட்சை எழுத போறாங்க, இங்கிலீஷு மேத்ஸ் எல்லாம் எழுதிடுறாங்க. டேய் நல்ல மார்க் எடுத்தாதான் இங்கெல்லாம் சேர்ப்பாங்க பெரிய ஸ்கூலு அப்படின்னு சொல்லி வாங்க ஹெச்எம் பார்க்க போவோம்னு கூட்டு போறாங்க. இந்த பசங்களுக்கெல்லாம் அப்படியே கை கால்லாம் அப்படியே உதறுது, பயந்து போய் உள்ள போறாங்க. பார்த்த உடனே அப்படியே ஆச்சரியமாகி நிக்கிறாங்க. ட்ரெயின்ல இவங்க கூட ஒரு பெரிய மனிதர் வந்தார் இல்லையா, லியோ டால்ஸ்டாய் புக்கு படிச்சுட்டு, அவர் தான் அங்க ஹெச்எம்மா இருக்கிறார். அப்படியே பார்த்த உடனே அப்படியே கண் கலங்கி நிக்கிறாங்க அந்த பசங்க. சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, உங்க நாலு பேர் பேரு சொல்லுங்க அப்படிங்கிறார். நாலு பேர் பேரு சொல்றாங்க. நீங்க நாலு பேரு எழுதின பேப்பரை படிக்காமே சொல்றேன், நீங்க நாலு பேரு பாஸ், நீங்க நாலு பேர் இன்னையில இருந்து பெரிய பள்ளிக்கூடத்துல படிக்கிறீங்க, நல்லா படிக்கணும், போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்புறார். சொல்லிட்டு அவர் குனிஞ்சி சொல்றாரு, எது பெரிய பள்ளிக்கூடம்? அந்த ஸ்டேஷன்ல நம்ம பயணம் செஞ்சோம் இல்லையா, அதுதான் உண்மையிலேயே பெரிய பள்ளிக்கூடம் அப்படின்னு முடிக்கிறார்.
பள்ளிக்கூடம் என்பது என்னங்க? அனுபவம். சக மனிதர்களை இன்னொரு மனிதர்கள் எப்படி கையில் ஏந்தி கொள்கிறார்கள், அவர்களுக்கு தன்னிடம் இருக்கிற நேசத்தை எப்படி கற்றுக் கொடுக்கிறார்கள், இதுதானே குழந்தைங்க கத்துக்க வேண்டிய ஒரு பாடம். இதை தாண்டி அவர்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்க வேண்டியது என்ன இருக்கிறது? ஒரு சின்ன பயணத்தில் இல்லாதவர்களுக்கு யாராக இருந்தாலும் உதவுவார்கள். அது பணக்காரங்களா இருந்தாலும் சரி, இல்லாதவனா இருந்தாலும் சரி, கூடவே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு உதவி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையை தருவதுதான் உண்மையான பள்ளிக்கூடம் என்று அந்த பெரியவர் சொன்னதாக அந்த கதை முடியும். இப்ப இப்படிப்பட்ட அனுபவங்களை நம் குழந்தைகளுக்கு நாம கொடுத்திருக்கிறோமா? இப்படிப்பட்ட ஆசிரியர்களாக, இப்படிப்பட்ட மனிதர்களாக நாம் என்றைக்காவது இன்னொருவருக்கு இருந்திருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனா இன்னைக்கும் அப்படி மனிதர்கள் இருக்கிறார்கள்.